திமுக மாவட்ட செயலாளர் ஒரு பிரைம் மினிஸ்டரை பார்த்து கொலை செய்வோம்னு சொன்னா இப்படிதான் ஏற்கனவே கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது இந்திரா காந்தி அம்மையார் வரும்போது அவர்களை கல்லாலையும் அடிச்சாங்க, கல்லால் அடிச்சு கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க. ஆக திமுகவை பொறுத்த மட்டிலும் இது மாதிரியான ஒரு செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். உடனடியாக காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்க போனார் மாவட்ட தலைவர் அன்னையாசாமி, எந்த பலனும் இல்லை. ஆனால் இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக காலம் இருக்கிறது. இன்னும் 3.5 மாத காலத்தில் தேர்தல் வர இருக்கிறது. இப்படிப்பட்டவர்களை தேர்தல் முடிந்த பிறகு அதற்கு என்ன வழி என்பதை நாங்கள் நிச்சயமாக செய்து முடிப்போம். இப்படிப்பட்ட இன துரோகிகள் யாரும் நாட்டிலே நடமாடக்கூடாது. இவர்களெல்லாம் தீவிரவாதிகளோடு சேர்ந்தவர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த வீடியோல பாத்தீங்கல்ல, கேரளாவிலிருந்து எல்லா கழிவுப் பொருட்களையும் இங்க கொண்டு விடுறாங்க. கேரளாவிலிருந்து எல்லா கழிவுப் பொருட்களையும் இங்கதான் கொண்டு குப்பை கொட்டுறாங்க. அது எப்படி இப்போ லாரியில வருது அப்படின்னா, இங்க உள்ள எல்லா கோரிகளிலையும் திமுக காரங்கள் கமிஷன் வாங்கிட்டு அவ்வளவு கோரிகளையும் நமக்கு கேரளாவுக்கு கொண்டு போறாங்க. அவ்வளவு நம்முடைய கனிம வளங்கள் அங்க போய் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு அந்த வெத்து லாரி வரும்போது அவ்வளவு மருத்துவ கழிவுகள் எல்லாமே மிக மோசமான மருத்துவ கழிவுகள் எல்லாத்தையும் இங்க கொண்டு கொட்டுறான். ஆனா நம்ம முதலமைச்சர் கேரளாவுக்கு போய் ஓணத்துக்கு போய் அவங்களுக்கு ஓணத்துக்கு வாழ்த்து சொல்றார். நம்மள பிரியப்பட்ட பினராயி விஜயனுக்கு எந்த ஓணம் வாழ்த்துக்கள்னு மலையாளத்துல போய் அங்க பறஞ்சிட்டு வர்றாரு நம்முடைய முதலமைச்சர். அவ்வளவு தூரம் இன்னைக்கு மோசமா இன்னைக்கு நம்மளுடைய ஒண்ணு தெரிஞ்சிடுங்க, ஒரு அடுத்த மாநில முதலமைச்சர் நம்ம நாட்டுல அவனுடைய கழிவை கொண்டு கட்டுறான்னா நம்ம முதலமைச்சர் அதை தட்டி கேட்கணும்ல. அவரு போய் ஓணத்துக்கு வாழ்த்து கொடுத்திருக்கிறார். எங்களுடைய எல்லா தென்காசி மாவட்டத்தில் உள்ள எல்லா கனிமங்களும் போகக்கூடிய இடம் இன்னைக்கு கேரளா. ஏன் நம்ம நாட்டில் அதை பயன்படுத்தலாமே? யாரும் இன்னைக்கு அதை பயன்படுத்தல. ஆனா இங்க உள்ள ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் காசு வாங்கிட்டு இருக்கிறான். அவ்வளவு மோசமான ஒரு அரசு தான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா விலைவாசி உயர்வு எவ்வளவு உயர்வு, 1000 ரூபாய் தருகிறோன்னு சொன்னாங்க. ஆட்சி பொறுப்பேற்ற உடனே எல்லாருக்கும் மாதம் ஒன்றுக்கு 1000 ரூபாய் தருவோன்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் ஒரு பாராளுமன்ற தேர்தல் வந்த பிறகு 1000 ரூபாய் கொடுத்தாங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு குற்றாலத்துல இவ்வளவு இடங்கள் இருக்கு, இவ்வளவு சுற்றுலா வசதிகள் இருக்கு, எந்த விதமான அடிப்படை வசதியும் இங்க இதுவரைக்கும் செய்ய தரல. திமுகவில் நிறைய தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க, நிறைய தேர்தல் அறிக்கையில நமது மாவட்டத்தில் கொடுத்தாங்க. சங்கரன் கோயில்ல ஜவுளி பூங்கா அமைப்போம்னு சொன்னாங்க, இதுவரைக்கும் செய்யல. ஆனா தேர்தல் அறிக்கையில நிறைய பேசினாங்க. திமுக இப்பொழுதுமே தேர்தல் வந்தா நிறைய பொய் அவிழ்த்து விடுவான். அண்ட புழுகு ஆகாச புழுகு அவுத்து விடுவதில் திமுக நிகர் வேற யாரும் கிடையாது.